வீரப்பனாருடைய முழுமையான வரலாறை எவராலும் எடுக்க முடியாது. தொடக்க காலத்திலிருந்து இறுதி வரை என்ன நடந்தது என்பதை ஒரு பெரிய ஆய்வாக நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். அதில் பாகம் 4 வரை படம் எடுக்கலாம், வேறு யாரிடமும் அது இல்லை. சில அதிமேதாவிகள்லாம் கேட்பார்கள், வீரப்பனார் இடத்திலே நீங்கள் எடுத்த புகைப்படத்தை வெளியிடுங்கள் பார்க்கலாம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதை என்னை வம்பில் இழுத்து விடுகிற நிகழ்வு. அவர் தமிழ் தேசிய தளத்திற்காகத்தான் நின்றார். அவர் என்ன கோடி கோடியாக சம்பாரித்து அலங்காட்டுக்குள்ளே ஆடம்பர மாளிகை கட்டி வசதியாக வாழ்ந்த பெருமகனாரா?
வழக்குகள் அப்படி தானே இருக்குது.
என்ன இருக்குது?
யானை தந்தம் திருடினார்,
போலிகள் சொல்லுகிற பொய்கள் எல்லாம் இவர்கள் போய் பார்த்தார்களா?
சந்தனக்கட்டையை வேட்டையாடினார்.
மைசூர் ராஜா அரண்மனையில் தந்தத்தால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் எப்படி வந்தது? காரைக்குடி கானாடு காத்தான் செட்டிநாட்டு அரசர் அரண்மனையில் பார்வைக்காக 100க்கும் மேற்பட்ட தந்தங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி வந்தது? வனச்சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் யானை வேட்டையாடப்பட்டது உண்மைதான். அவருடைய குருநாதர் சேவி மூலமாக வனத்திற்குள் வேட்டையாடியது உண்மை. வனப்பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் வேட்டையாடியதாக யார் சொன்னது? யார் பார்த்தது?
வீரப்பன் சந்தன மரத்தை வெட்டவில்லைன்னு சொல்கிறீங்களா?
6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் வீரப்பன் என்கிற ஒற்றை மனிதர் கோடாரி கொண்டு வெட்டிவிட முடியுமா? இன்றைக்கும் வந்து காடுகளில் வந்து வேட்டையாடப்படவில்லை விலங்குகள். நான் காட்டவா வாரீங்களா? அதிகாரிகள் போய் வேட்டையாடி அதிகாரிகளை சாப்பிடுகிற அவல கொடுமை மண்ணில் நடக்கிறது. வாச்சாத்தி கற்பழிப்புக்கு காரணம் யார்? ஆளும் அதிகார வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் தானே. பேசுவீர்களா? 18 பெண்களை கொண்டு போய் சிதைத்தார்களே, சாட்சியாக இருக்கிறார்களே, பதிலுண்டா? எத்தனை அதிகாரிகள் அதில் கைது செய்யப்பட்டு இன்னும் சிறை கொட்டடியில் இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு வரலாறு?
Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய போராளி திரு முகில் வீரப்பனார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வீரப்பனரை பற்றிய பல ஆவணப்படங்களும் சரி குறும்படங்களும் சரி நம்ம பார்த்தோம். ரீசெண்டாக கூசே முனுசாமி வீரப்பன் இந்த படம் மக்களிடையே உண்மையை பேசுதா? நீங்கள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் வீரப்பனுடன் பயணிச்சிருக்கீங்க. அதில் சொன்ன கதைகள் உண்மையாக?
நீங்கள் கேட்பதிலிருந்து ஒரு விடயம் புரிகிறது, அது கதையல்ல, வரலாறு. வீரப்பனாருடைய முழுமையான வரலாறை எவராலும் எடுக்க முடியாது. ஆனால் வீரப்பனார் சொன்ன ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் மரியாதைக்குரிய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் G5க்காக ஒரு நெடிய தொடரை எடுத்தார். மிக அற்புதமான தொடர். அதில் சில சின்ன சின்ன விடயங்கள் உருவாக்கப்பட்டவை. அந்த உருவாக்கம் சரியானதாக இல்லை. ஆனால் நல்ல கோணத்தில் எடுக்கப்பட்ட ஒரு திரைக்காவியம் மக்களை போய் சென்றடைந்து விட்டது. இப்பொழுது கூட அண்ணன் நக்கீரனிடத்திலே நான் பேசுகிற போது கூட பாகம் 2 படப்பிடிப்பு போய் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொன்னார். ஏனென்றால் அவ்வளவு விடயங்கள் அதிலே இருக்கிறது. பொதுவாக G5க்காக நக்கீரன் செய்த திரைக்காவியம் எடுத்ததிலேயே நம்பர் 1 என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாராட்டத்தகுந்தது. மற்றொன்றெல்லாம் அது வெத்து வேட்டுக்கள். ஜிஃபை என்கிற இதை தாண்டி நெட்ஃப்ளிக்ஸிலே வெளியிட்டார்கள் தி கில்லர் வீரப்பன் என்று சொன்னார்கள். அது முழுக்க முழுக்க காவல்துறை சம்பந்தப்பட்ட கதையாக புனைக்கப்பட்டு பொய்கள் நிறைய எழுதப்பட்டு காவியமாக வெளியே வந்தது. மக்கள் ஏற்க மறுத்தார்கள். அதற்கு முன்னாடி AMR Ramesh இயக்கிய வனயுத்தம் என்கிற திரைக்காவியம் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை, கன்னடத்தில் ஓரளவு வெற்றி பெற்றதாக சொன்னப்பட்டது. அதுவும் காவல்துறை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சொன்ன கூற்றின் அடிப்படையிலே எடுக்கப்பட்ட திரைப்படம். சந்தனக்காடு என்கிற ஒரு திரைக்காவியம் நெடுந்தொடராக வெளியிலே வந்தது. முழுக்க முழுக்க சாதிய வன்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு விதைக்கப்பட்ட ஒரு காவியம். ஆனால் அதில் உண்மை பேசவில்லை. ஓரளவுக்கேனும் நாமெல்லாம் அதில் பணி செய்ததால் வீரப்பனாருடைய மேனரிசம் என்ன, அவருடைய நடவடிக்கைகள் என்ன, அவருடைய அன்றாட வாழ்வியல் நோக்கம் என்ன, அதை ஓரளவுக்கேனும் சொல்ல வைத்தோம். அதில் எடுத்த இயக்குனர் முழுக்க முழுக்க சாதிய வன்முறை கொண்டவர். ஆகையால் அவர் முழுதாக அந்த திரைக்காவியத்தை கொண்டு போய் சேர்க்கவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பேரளவுக்கு மக்களிடத்தில் பேட்டி எடுத்து அதெல்லாம் ஒரு விளம்பர யுக்திக்காக அவர் கையாண்டார். ஆனால் உண்மைத்தன்மையை உலகத்திற்கு சொல்ல வேண்டுமானால் எதிர்காலத்தில் வீரப்பனார் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறைகள் தொடக்க காலத்திலிருந்து இறுதி வரை என்ன நடந்தது என்பதை ஒரு பெரிய ஆய்வாக நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். அதில் பாகம் 4 வரை படம் எடுக்கலாம். ஒரு கொலை எந்த இடத்தில் நடந்தது, எதற்காக நடந்தது, எத்தனை பேர் கொலை செய்தார்கள், இதில் எத்தனை பேர் ஈடுபட்டு வெளியேறினார்கள், எத்தனை பேர் இதிலே குற்றவாளிகள், எத்தனை பேர் குற்றவாளிகள் அல்ல, இது எந்த காவல் சரக எல்லைக்குள் நடைபெற்றது, யார் காவல்துறை அதிகாரி, இந்த வழக்கு விடயம் என்ன, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எவ்வாறாக இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி ஒவ்வொரு கொலை நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் தொகுப்புகளை எழுதி வைத்திருக்கிறேன். ஆனால் அதை வெளியிடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை, வேறு யாரிடமும் அது இல்லை. ஆனால் நான் அதை திரைக்காவியமாக உருவாக்குவதற்கு எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறேன். காலம் வரும்போது திரைக்காவியமாக அது வெளிவரும்.
இந்த படம் வெளிவந்த பிறகு உங்களோட ஒத்துழைப்பு அதில் இருந்ததா அந்த படத்துக்கு?
இல்லை, அவங்க வந்து படப்பிடிப்பு நடக்கிற போது நான் வந்து 2 நாள் அவர்களை சந்தித்தேன். அவர்களும் என்னிடத்திலே கருத்து கேட்கவில்லை, நானும் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. அது முழுக்க முழுக்க 1996 வீரப்பனார் அவர்கள் நக்கீரன் இதழுக்காக அளித்த பேட்டியினுடைய சாராம்சத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு நெடுந்தொடர். அதிலே சில இடங்களில் புனைவுகள் இருக்கிறது. அது அடுத்த பதிவுகளில் பாகம் 2 மாற்றிக்கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
திரு நக்கீரன் கோபால் அவர்கள் வீரப்பனை பார்க்க சந்திக்க வரும்போது நீங்கள் உடன் இருந்தீங்களா?
இல்லை, எப்போதுமே வெளியாட்கள் வருகிற போது போராளிகள் கூட இருப்பதில்லை.
அவர் தனியாக இருப்பாரா?
தங்களுக்கென்று ஒரு முகாமை அமைத்து கொண்டு தனியாக இருப்போம். ஏனென்றால் யாரும் யாரையும் காட்டி கொடுத்து விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருப்போம். சில அதிமேதாவிகள்லாம் கேட்பார்கள், வீரப்பனார் இடத்திலே நீங்கள் எடுத்த புகைப்படத்தை வெளியிடுங்கள் பார்க்கலாம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதை என்னை வம்பில் இழுத்து விடுகிற நிகழ்வு. அதெல்லாம் நான் வந்து சும்மா சொல்கிறதுக்காலாம் செஞ்சிட முடியாது. நாங்கள் புகைப்படம் எடுப்பதற்காக போகவில்லை. சிதைக்கப்பட்ட மக்களின் வாழ்வியலை சொல்லுவதற்காக, அந்த வாழ்வியலை கெடுத்தவர்களை ஒழிப்பதற்காக காடுகளில் வலம் வந்தோம். அதை பிற்போக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, போராளின்னு சொல்கிறீங்க, போராளி ஈழத்துக்காக பயணிச்சிங்க, அது தமிழ் தேசிய போராளி ஒத்துக்கலாம். வீரப்பனுடன் நீங்கள் பயணிக்கும்போது அது போராளியாக, அது அந்த சொல் வார்த்தை கரெக்டா?
நீங்கள் ஒரு இடத்திலே பேசுகிற போது யதார்த்தமாக எதிர்த்தர்க்கம் நடத்துகிறதே போராளியினுடைய குணம்தான். வீரப்பனாரிடத்திலே இணைந்தால் போராளியாக முடியாதா?
இல்லை, அவரோட பயணம் எதை நோக்கி இருந்தது?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் தமிழ் தேசிய தளத்திற்காகத்தான் நின்றார். அவர் என்ன கோடி கோடியாக சம்பாரித்து அலங்காட்டுக்குள்ளே ஆடம்பர மாளிகை கட்டி வசதியாக வாழ்ந்த பெருமகனாரா?
வழக்குகள் அப்படி தானே இருக்குது.
என்ன இருக்குது?
யானை தந்தம் திருடினார்,
போலிகள் சொல்லுகிற பொய்கள் எல்லாம் இவர்கள் போய் பார்த்தார்களா?
சந்தனக்கட்டையை வேட்டையாடினார்.
நான் கேட்குறேன், இப்போ நான் இன்னொரு கேள்வியை கேட்குறேன். வீரப்பனார் செத்து 18 ஆண்டுகள் ஆகிறது. 18 ஆண்டுகளில் யானைகள் சாகவே இல்லையா? வயதாகவே இல்லையா யானைகளுக்கு? தந்தங்களை தானே வைத்து கொண்டு இறக்கவில்லையா? வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? மைசூர் ராஜா அரண்மனையில் தந்தத்தால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் எப்படி வந்தது? காரைக்குடி கானாடு காத்தான் செட்டிநாட்டு அரசர் அரண்மனையில் பார்வைக்காக 100க்கும் மேற்பட்ட தந்தங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி வந்தது? அப்போ அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் வனச்சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் யானைகளை வேட்டையாடினார்கள். வீரப்பனாரும் அதை போலதான். வனச்சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் யானை வேட்டையாடப்பட்டது உண்மைதான். அவருடைய குருநாதர் சேவி மூலமாக வனத்திற்குள் வேட்டையாடியது உண்மை. வனப்பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் வேட்டையாடியதாக யார் சொன்னது? யார் பார்த்தது? இந்த 18 ஆண்டு காலம் வீரப்பனார் இல்லாத காலங்களில் காடுகளில் கண்டெடுக்கப்பட்ட யானை தந்தங்கள் கணக்கிட்டு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். நான் கேட்குறேன், மரங்களை வெட்டினார்கள் மக்கள், அன்றாடம் சாப்பிட்டார்கள், உணவெடுத்தார்கள். இடைத்தரகராக இருந்து வேலை செய்தவர் வீரப்பனார். ஆனால் சந்தன கடத்தல் மன்னன் என்று பெயர் சூட்டினீர்கள். வாங்கியவனை ஏன் இதுவரை காட்டவில்லை என்கிற பதிலுண்டா ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு?
வீரப்பன் சந்தன மரத்தை வெட்டவில்லைன்னு சொல்கிறீங்களா?
6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் வீரப்பன் என்கிற ஒற்றை மனிதர் கோடாரி கொண்டு வெட்டிவிட முடியுமா? இன்னொன்று கேட்குறேன், பெங்களூர்லேருந்து 68 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற தும்கூர் வனப்பகுதியில் சந்தன கன்றுகள் இன்றைக்கு விளைந்திருக்கிறது. அதனுடைய தாய் மரங்களை யார் வெட்டினார்கள்? வீரப்பனார் போய் வெட்டினாரா? வாச்சாத்தியிலே சந்தன மரங்களை வெட்டியவர் வீரப்பனார் வெட்டினாரா? 18 பெண்கள் கற்பழிக்கப்பட்டதற்கு பின்னணி காரணங்கள் என்ன? வாச்சாத்தி மலைக்கும் வீரப்பனார் வாழ்ந்த வாழ்விடலுக்கும் கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் இடைவெளி இருக்கிறது. எப்படி வருவார் வாச்சாத்திக்கு?
தும்கூர் வனப்பகுதியில் அண்மையிலே ஒரு படப்பிடிப்பிற்காக சென்றிருக்கிறேன். சின்னஞ்சிறிய குச்சிகளை கூட தூரிலே வெட்டி வைத்திருக்கிறார். வீரப்பனார் பொழுது வந்து வெட்டி விட்டாரா? என்ன இது? மரத்தை வெட்டினார்கள், இன்றைக்கு கன்றுகளாய் முளைத்து காடுகளில் காட்சி தருகிறது. மலைகளை வெட்டுகிறார்களே, எப்பொழுது மலைகள் முளைக்கும்? பதிலுண்டா? ஆத்தா விட்டு மலையா, அப்பம் விட்டு மலையா? இயற்கை கொடுத்திருக்கிற வரம். மலையை உடைக்கிறார்களே, எப்போது வரும் அது? இதற்கு பதில் உண்டா ஆளும் அதிகார வர்க்கத்திடமிருந்து? ஏன் அதை மட்டும் பேச மறுக்கிறார்கள் இவர்கள்? ஒருவன் கொள்ளையடிப்பதற்காக ஒரு மலையையே உடைக்கிற கொடுமை இந்த தேசத்தில் தான் நடக்கிறது. ஆற்று மணல்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. இன்றைக்கும் வந்து காடுகளில் வந்து வேட்டையாடப்படவில்லை விலங்குகள். நான் காட்டவா, வாரீங்களா? அதிகாரிகள் போய் வேட்டையாடி அதிகாரிகளே சாப்பிடுகிற அவல கொடுமை மண்ணில் நடக்கிறது. காட்டுக்குள் ஓடுகிற சிறு சிறு ஓடைகளில் அள்ளப்படுகிற மணல்கள் எப்படி வெளியே போகிறது? யார் கையூட்டு வாங்கி கொண்டு அனுமதிக்கிறார்கள்? இதற்கு பதிலுண்டா? வீரப்பனார் சந்தன மரங்களை வெட்டினார் என்ற குற்றச்சாட்டு வைப்பவர்களுக்கு மத்தியில் சொல்லுகிறேன், இன்றைக்கு முளைத்து கிடக்கிற சந்தன மரக்கன்றுகளை தூரை வெட்டியவர்கள் யார்? மக்கள் பிழைப்பிற்காக காடுகளில் தஞ்சம் புகுந்தார்கள், மரங்களை வெட்டினார்கள், உணவெடுத்து கொண்டார்கள்.
இப்போ வீரப்பனாரும் இதில் ஆதாயம் தேடலை. அப்போ நீங்கள் யாரை குற்றம் சாட்டுறீங்க?
நான் கேட்கிறேன், போயஸ்
ஆதாயம் பெற்றவர்கள் யாரோ ஒரு கேள்விக்குறியை மட்டும் வைக்கிறீங்க.
கார்டனில் ஜெயலலிதா அம்மையாருடைய வீடு சந்தன பேழைகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறவர்கள் சந்தனக்காடு வைத்து வளர்த்தார்களா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? எங்கேருந்து வந்தது அந்த சந்தன மரங்கள்?
பணம் வச்சுருக்காங்க, வாங்குறாங்க.
பணம் வச்சிருந்தாலும் மரம் எங்கேருந்து வந்தது? உருவாக்குனாங்களா? இயற்கை கொடுத்த வரம் சந்தன மரம் எங்கேருந்து எடுத்து வந்தார்கள்? அந்த மரங்கள் எங்கேருந்து கிடைத்தது? குற்றச்சாட்டு சொல்லுகிறேன், அன்றைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் கொடுத்த சந்தன மரங்களால் போயஸ் கார்டன் அலங்கரிக்கப்பட்டது. ஒத்துக்கொள்வார்களா?
யாரோ ஒருத்தர் வெட்டணும் இல்லையா?
அன்றாடங்காய்ச்சிகள் வெட்டினார்கள், வயிற்று பிழைப்பிற்காக வெட்டினார்கள். என்ன தவறு சொல்லுங்கள்? இது குற்றமே இல்லாத நாடா? அன்றாடம் ஓராயிரம் ஆயிரம் குற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற தேசம் இந்த தேசம். ஆனால் பிழைப்பிற்காக வைத்து சோறுக்காக காடுகளில் விளைந்த சந்தன மரங்களை வெட்டிய ஒரு பாவத்திற்காக அந்த மக்கள் பட்ட துயரத்தை பற்றி பேசுவீர்களா? 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தாலி ஏற்கப்பட்டிருக்கிறதே, 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாவை தழுவியிருக்கிறார்களே, சிதைக்கப்பட்டு இன்றைக்கும் நடைபிணங்களாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்களே. தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியன் சிதைத்த வரலாற்று கொடுமை சாதாரணமானதல்ல. துரோகிகள் தமிழர்களை பழி வாங்கினார்கள்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க துரோகிகள் அப்படின்னு சொல்லி?
மக்களை எவன் துண்டாடுகிறானோ, மக்களை எவன் துன்பியலுக்கு ஆளாக்குகிறானோ அவனை என்னவென்று சொல்வது?
ஒரு அரசாங்க அதிகாரி
அவன் எவனா இருந்தால் எனக்கு என்ன? போக்கிரிகள், அதிகாரிகள்,
இங்கே எதை வச்சு அதை குற்றம் சாட்ட குறிப்பிடுறீங்க?
ஆதாரத்தோடு தான் சொல்லுகிறேன்.
இல்லை, ஒரு
மேட்டூர் வட்டம் பெரியதண்டா தங்கம்மா சீரழிக்கப்பட்டதற்கு காரணம் தேவாரம். சாட்சியாக கொண்டாந்து நிறுத்திடுவேன், வாயை கலராதீங்க. ஏன்னா இந்த தேவாரமெல்லாம் இன்னும் உயிரோடு நடமாடுகிறான் என்பது கேவலத்திலும் கேவலம்.
முன்னாள் உயர் அதிகாரி
எவனாக இருந்தால் எனக்கு என்ன, யாராக இருக்கட்டும். மக்களை கேவலப்படுத்துகிறவன், அசிங்கப்படுத்துகிறவன், மக்களை துன்பியலுக்கு உள்ளாக்குகிறவன், எத்தனை கற்பழிப்புகள்!
இல்லை, அவர் என்ன குற்றம் சாட்டு எவ்வளோ சாடல்றீங்க, அவர் என்ன குற்றம் சாட்டிருக்கு?
வாச்சாத்தி கற்பழிப்புக்கு காரணம் யார்? ஆளும் அதிகார வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் தானே. பேசுவீர்களா? 18 பெண்களை கொண்டு போய் சிதைத்தார்களே, சாட்சியா இருக்கிறார்களே, பதிலுண்டா? எப்படி சிதைத்தீர்கள்?
விசாரணை இருக்கணும்.
என்ன விசாரணை? ஜெயா அன்னைக்கு இருக்கிற சதாசிவம் கமிஷனை சொல்லிட்டு போயிடுச்சு, குற்றவாளிகள் அரசு வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள். பதிலுண்டா? இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போய் இருக்கிறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? எத்தனை அதிகாரிகள் அதில் கைது செய்யப்பட்டு இன்னும் சிறை கொட்டடியில் இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு வரலாறு? யாரை சிதைக்க முயற்சிக்கிறீர்கள்? அன்றைக்கு யார் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டை கையில் வைத்திருந்த அயோக்கியன் தேவாரம். மக்களை சிதைப்பதற்காக உங்களுக்கு அதிகார பலம், மக்களின் வரிப்பணத்தில் கொள்ளையடித்து திங்கிற கொளுத்த பொம்மைகள் நீங்கள். என் மக்களை துண்டாடுகிறீர்கள், கேவலப்படுத்துகிறீர்கள், சிதைக்கிறீர்கள், சிதைத்தீர்கள். 1990லிருந்து 95 வரை இவர்கள் போட்ட ஆட்டத்திற்கு அளவே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா தான் அதற்கு பொறுப்பு.
காவல்துறையால் ஒரு வேட்டையாடுறாங்க. ஒரு பெரிய ஒரு யானை பட்டாளத்தை அழித்த, சந்தன காட்டை அழித்த ஒரு வீரப்பனை பிடிக்க ஒரு அரசாங்கத்தால்
மீண்டும் குதர்க்கமான கேள்வியை தயவு செய்து கேட்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், வீரப்பனார் ஒரு கோடாரி கொண்டு 6000 சதுர கிலோமீட்டரில் பரவி கிடந்த சந்தன மரங்களை வெட்டினாரா? பதில் உண்டா உங்களிடத்தில்? ஆயிரம் ஆயிரம் யானைகளை வெட்டினார் என்றால் இன்றைக்கு யானைகள்
தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் தேடலைங்க வீரப்பனை, கர்நாடகா அரசாங்கம் தேடி இருந்ததுங்க.
அரசாங்கம் என்ன,
ஒரு மனிதர் தவறு செய்யலைன்னா சும்மாவே தேடிடுவாங்களா?
அரசாங்கம் தவறே செய்யலையா சொல்லுங்கள். தனி மனிதன் ஆயுதம் தரித்தான், நீங்கள் எதுக்கு ஆயுதத்தை தூக்கி போய் மக்கள் அழிச்சிங்க? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது சொல்லுங்கள்.
இல்லை, என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருக்காரா? உங்கள் வீரப்பனா கூட பயணிச்சிருக்கீங்க, வீரப்பனார் உங்ககிட்ட நான் இது மாதிரி ஒளிஞ்சிருக்க காரணம் என்னன்னு உங்ககிட்ட என்னைக்கா சொல்லியிருக்காரா?
அது எல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும், அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காவல்துறையும் வனத்துறையும் செய்த கூட்டுச் சதியால் வீரப்பனார் 36 ஆண்டு காலம் வனத்திற்குள் தலைமுறை வாழ்க்கையை மேற்கொண்டார். இவங்க செஞ்ச அட்டூழியத்தை தான் வச்சு அடித்தார். எதற்கு சுரக்காய்மாடு சம்பவம் நடைபெற்றது? 22 பேர் அப்பாவி மக்கள் செத்து போனார்களே. ரங்கசாமி ஓட்டிலே மைசூர் மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் ஹரிகிருஷ்ணா எதற்காக வதம் செய்யப்பட்டார்? எஸ்பண்டிலே MK Uthappa ஏன் வதம் செய்யப்பட்டார்? தமிழர்களுக்கு நேர் எதிரானவர்களாக இருந்து கொண்டு அதிகாரப்பீடத்தில் மக்களை சிதைத்த வன்கொடுமையாளர்கள், ஆகையால் தான் சிதைத்தார். என்ன தப்பு இருக்குது? இந்த தப்பை செய்கிறதுல என்ன இருக்குங்கிறேன். உங்களுக்கு ஏன் வலிக்குது? இப்போ இவர்கள் செய்தால் நீங்கள் பேசுவதில்லை, அவர் செஞ்சால் நீங்கள் பேசுவீங்களா? வலிக்குதா உங்களுக்கு? அது சரியான அணுகுமுறை அல்ல. சட்டத்தை கையில் வைத்திருப்பவர்கள் சட்டத்தை பின்பற்ற வேண்டும். சட்டத்தை மீறுகிறவர்கள் சட்டத்தை மீறி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த சட்டத்திற்கு உட்பட்டு அவர்களை வழிநடத்த வேண்டும். அதுதான் இந்திய நாட்டு சட்டம், உலகளாவிய சட்டம். இது போன்ற சட்டங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய சட்டம் புனிதமானது, அது சாதாரணமானதல்ல. அனைவருக்கும் சமம் உரிமை எங்கே இருக்கிறது?
அதை மீறுகிற போதுதான் அதிகாரம் கேட்கிற இடத்தில்தான் அணுகுமுறை மாறுகிறது. அதை அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் ஆயுத புரட்சியின் நோக்கம். அதிகாரம் துப்பாக்கி எடுத்து நீட்டுமேயானால் ஆயுத புரட்சி வெடிக்கத்தான் செய்யும்.
பல குற்றச்சாட்டுகள் வீரப்பன் மீது முன்வைக்கிறாங்க. குறிப்பாக அவருக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய புள்ளி இருக்குது, அதுக்கு அவருக்காக தான் இவர் சம்பாதிச்சு அனுப்புகிறாருன்னு மக்களிடையே பரவலாக அக்காலத்தில் பேசப்பட்டது.
அவர்தான் பெரிய புள்ளி, அவருக்கு பின்னால் யாரும் இல்லை. அவரை இயக்குவதற்கு என்ன, அவர் என்ன கோழையா? அவர்தான் புள்ளி, அவர்தான் மைய புள்ளி.
இல்லை, நான் என்னோட
மக்களுக்காக வந்த மகத்தான தலைவர். நான் திருப்பி சொல்கிறேன், சந்தன மரங்களை வாங்கி வித்தார், உண்மைதான். மக்களுக்காக வித்தார், மக்களுக்காக.
அதான் யாருக்காக வாங்கி வித்தார்?
அன்றாடங்காய்ச்சி மக்கள் அவங்க என்ன செஞ்சாங்க? பெரிய பண்ணை முதலாளிகள் காடுகளில் இறங்கி சந்தன மரங்களை வெட்டச் சொல்லி வாங்கி கொடுத்த பண்ணை முதலாளிகளை விரட்டி அடித்தார். தாருங்கள், நான் வாங்கி கொள்ளுகிறேன், உங்களுக்கு பணத்தை தருகிறேன் என்று சொன்னார். ஆயிரக்கணக்கான மக்கள் சந்தன மரங்களை வெட்டி வந்து வீரப்பனாரிடத்திலே கொடுத்தார்கள். அதற்குரிய தொகையை கொடுத்தார். அந்த மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் இன்று வரை. அவர் இறந்து 18 ஆண்டுகள் கழித்ததற்கு பிறகும் கூட இன்றைக்கும் காடு ஓரங்களில் வாழ்கிற மக்கள் ஒரு அழகான வீடை கட்டி கொண்டு இன்றைக்கு நிம்மதியாக வாழ்கிறார்கள் என்றால் அது வீரப்பனார் கொடுத்த வாழ்க்கை இன்றும் நம்மளுக்கு வரலாற்று சான்றாக இருக்கிறது, மாற்றம் இல்லை.
யார் வீரப்பனாருக்கு துரோகம் செஞ்சது? அவரோட மரணத்துக்கு காரணம் யார்?
அவருடைய மரணத்திற்கு காரணம் தேவராஜ் என்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு நபர்தான் மூலக்காரணமாக செயல்பட்டிருக்கிறார். காட்டுக்குள் இருந்த தமிழ்நாடு விடுதலை இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தோடு அவர் தொடர்பு வைத்து கொண்டு காவல்துறைக்கு கையூட்டுகளுக்காகவே காட்டி கொடுத்த கயவர்கள் தேவராஜ் என்கிற அயோக்கியன் தான் மூலக்காரணம். அவரின் மூலமாகத்தான் அவருடைய மரணம் நிகழ்ந்தது. நான் விரைவில் அதையெல்லாம் தொகுத்து வெளியிடுவேன்.
வீரப்பனார் காட்டை விட்டு வெளியே காரணம் என்ன? குறிப்பாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டது வந்து அவர் கண் பார்வைக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளியே வந்தார். அது எப்படி உண்மையாது?
இல்லை, அதெல்லாம் கண் பார்வை லேசாக கிட்ட பார்வை தெரியவில்லை என்பது தெரியும். அதற்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்து கண்ணாடி போட்டு தான் படிப்பார். ஆகையால் அந்த நோக்கம் அல்ல. வீரப்பனாரிடத்திலே வெளியே வந்த தோழர்கள் பிடிபட்டவர்கள் சொன்ன விடயத்தை காவல்துறை பதிவு செய்து வைத்துக்கொண்டு ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றினார்கள். வீரப்பனார் ஒரு நாளும் காட்டை விட்டு வெளியே வரவில்லை. அவர்கள் கண் பார்வைக்காக ஈழமண்ணிற்கு போகிறார் என்றெல்லாம் சொன்னது அத்தனையும் அப்பட்டமான பொய். ஈழதேசத்தில் போர்க்காயங்களில் அவர்கள் அந்த காயத்திற்கு மருந்தளிக்கவே தமிழ்நாடு வந்தவர்கள். கண்ணறுவை சிகிச்சைக்கு ஈழத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் வீரப்பனாருக்கு இல்லை. நான் விஜயகுமார் என்கிற ஒரு நபருக்கு மீண்டும் சவால் விடுகிறேன். அந்த ஆம்புலன்ஸில் நீங்கள் சிசிடிவி கேமரா வைத்ததாக சொன்னீர்கள். உள்ளே 4 உயிர்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எப்படி வந்தார்கள் என்பதை காட்டுவதற்கு தகுதி உண்டா? நீங்கள் வெளியிட தயாரா? மக்கள் மன்றத்தில் விவாதிப்போம், வாருங்கள்.
பல செய்திகளை மக்கள் முன் வச்சிங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.